ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்னம் துலா ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் பாகமான ஐந்தாம் ராசியான கும்பராசியின் பதிவாகும். இந்த கும்பராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களுக்கு புத்திநாதனாகி குரு பகவான் எப்படி பயணிச்சு எப்படி உங்களுக்கு பலன் தர போகிறாங்க தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? இப்போ இந்த பதிவானது நாங்கள் நாங்கள் துலா லக்கணம் துலா ராசிக்காரது அந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. துலா லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமான லக்கண பாவ ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி த தசா புத்திங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு த ராகு திசை. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு கூடியும் ஆறு கூடியும் புத்தி. ஓகேங்களா? அப்போ இது வந்து இதோட திசையோட கால அளவு புத்தியோட கால அளவு கேட்டிங்கனாக்கா அப்போ ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அதே மாதிரி ராகு திசையில் உங்களுக்கு குரு புத்தி எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னா இரண்டு வருடம் மூணு மூணு மாதமும் ஆறு ஆறு நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஐந்தாம் ஐந்தாம் இடமான கும்பராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. ஓகேங்களா? அப்போ எனக்கு என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து சதை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி ஒன்றாம் ரெண்டாம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் மாதிரி இருக்கும். மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அவிட்டம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் வந்து எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறோம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஞ்சு சம்மந்தப்படுது. அஞ்சு சம்மந்தப்பட்டு அஞ்சு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு சம்மந்தப்பட்டு அது மேலே மூணு ஆறு பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா அதாவது குழந்தைங்களுக்காக செலவினம். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களுக்கு இடம் விட்டு இடம் மாற்றுறது, படிப்பு விஷயமா இடம் இடத்த இடத்த மாற்றுறது, குழந்தைங்களுக்கு மேலும் மேலும் கொஞ்சம் படிப்புக்கு உண்டான பாயிண்டை ஏற்படுத்தி கொடுக்குறது. சில பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கால காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா விரும்பி திருமணம் பண்ணி வைக்கிறது. அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நோய் நொடிக்காக, ஏதோ குடு குடும்ப செலவுக்காக, குடு குடும்பத்தோட பயணத்துக்காக, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தோட கூட்ட கூட்டணி, ஒரு குடும்பம், ஒரு கூட்டு தொழில், ஒரு ஒரு கூட்டாளிங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெல்ப்புக்கு. ஓகேங்களா? அவங்க இடம் விட்டு இடம் மாற்றுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம ஹெல்ப் என்ன பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்புன்னு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கட்டாயமாக இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையில பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன சண்டை சச்சரவு வருங்க. ஸோ வாக்குவாதங்கள் வா வார்த்தைகள் வரும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா முன்ன முன்ன வார்த்தை விட்டுறக்கூடாதுங்க, பிரச்சனை பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பஞ்சாயத்து ஸ்டேஷன் போய் போய் முடிஞ்சிடும். அதெல்லாம் பார்த்து உஷா சூதனமாக இருக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுருங்க. அதை பார்த்து சூதனமாக இருப்பு நல்லதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாந்திரிகம், இந்த மாதிரி ஜோதிடம், இந்த மாதிரி பண்ணுறவங்க, அரசியல் பண்ணுறவங்க, கலை கலைத்துறையில் இருக்கிறவங்க, இதவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு எப்படி பார்த்தா இந்த இந்த இடத்துல நீங்கள் சம்பாதி வருமானம் சம்பாதிக்க முடியும்னு கேட்டிங்கனாக்கா வருமானமும் இருக்குங்க, செலவும் இருக்குங்க. மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அப்போ இடம் விட்டு இடம் மாறுவோம், பயணிச்சுட்டே இருப்போம். ஓகேங்களா? சிறு பையன் கூட தூரத்து பயணமாக இருக்கும். அத்தனை சர்ச்சை கூடியதாக இருக்குது, எதிரி முளைப்பாங்க. இதை அனைத்தையும் பார்த்து உஷாரா சூதானமாக இருந்து பயணிச்சு அப்போ பயணிச்சு பயணிக்கிறது ரொம்ப கா கால அவசியங்க. ஓகேங்களா? சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்த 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 சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன சாரம் இருக்குது? சதை சாரம் இருக்குதுங்களா? அப்போ சதை சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குரு பகவான் ஆகிய புத்திநாதன் ஆகிய பயணிச்சு என்ன பண்ணலாம் போகிறோம் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ அஞ்சு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு குரு சம்மந்தப்படுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு மூணு ஆறு அது பயணிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நாம் அதாவது குழந்தைங்க, அதாவது இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து குழந்தைங்க வந்து நம்ம ஆகுது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா அதுக்காக அதுக்காக செலவு செலவு பண்ணுறது, அதுக்காக தேடல் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க வந்து சாபம், நம்ம முன்னோர்கள் சாபத்தீடு இருக்குது, இந்த இடத்துல சாபத்தீடு கழிச்சா தான் நமக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அது அதுக்குண்டான வ வழிமுறை நடத்துறது. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆண் குழந்தை நினச்சா பெண் குழந்தை, பெண் குழந்தை நினச்சா ஆண் குழந்தையும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி பெறக்கூடிய வா வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை சாபத்தீடு கழிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் பின்னி சூனியம் பண்ணிட்டாங்க, அதுக்கு உண்டான தீர்வு பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு எதிரி இருப்பாங்க, எதிரி அதாவது பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி குத்தா பின்னாடி குத்துவாங்க, முதல்ல குத்துவாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி பாயிண்ட் அப்லாம் அவனுக்கு ஏற்படுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குண்டான செலவினம், அது இப்போ பங்காளி பங்காளி தொந்தரவு, பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்மளுக்கு வந்து இணையாக இருப்பாங்கன்னு பார்த்தாக்கா அவங்க போகல அவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஒரு ஷேர் மார்க்கெட்டு, ஒரு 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 சீ சீட்டாகிறது, லாட்ரி டிக்கெட்டு, இந்த மாதிரி அனுகூலம்லாம் அது மூலம் அதுக்குள்ளேயும் இப்போ பணங்களை பார்க்கக்கூடிய வருமானம் பார்க்கக்கூடிய அளவில் கூட பாயிண்ட் ஆஃப் மாறுங்க. சட்டத்துக்கு புறமான தொழில் மா மாறத்துக்குண்டான வாய்ப்பு வரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க வந்து உஷாராக வச்சிருக்கணும். அவங்க ஷேர் மார்க்கெட்டு மார்க்கெட்டு இந்த மாதிரி பணத்துக்காக சீட்டை வரைகிறது, ஒரு கேம் விளையாடுறது, இதெல்லாம் பார்த்தா எங்கேயும் கொண்டு விட்டுருங்க. பார்த்து உஷார் சூதானமாக இருக்கும், நல்லதுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அது சதவீதங்கள் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு புத்திநாதன குரு பகவான் சுய சாரத்தில் நின்று என்ன புத்தி நடத்த போகிறோம், என்ன பலன் கொடுக்க பா பார்த்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு சம்மந்தப்படுது, மூணு ஆறு டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து வந்து இடம் விட்டு இடம் மாற்றும், குழந்தைங்களோட வந்து ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணுவோம், குழந்தைங்க படிப்புக்கு செலவு பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது செலவு பண்ணுவோம், குழந்தைங்களுக்கு சில வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாதிரி இருப்போம். அதே மாதிரி பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற இருக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஒரு மாறுதல் ஏற்படும். அது பிரச்சனை மாறுதல் ஏற்படுமானா நம்மளுக்கு சாதம் நம்ம சாதகமாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் ஒரு இக்கு வைக்கும் புள்ளி வைப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மா ஒரு மாதிரி ஒரு மாதிரிங்க போல வருவாங்க, ஒரு ஜோ ஜோதிடம் பார்க்குறவங்க, ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஒரு அரசியல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இடம் விட்டு இடம் மாறுறதும், அதாவது பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுறதும் அதுக்குண்டான பிரச்சனை, அதுக்குண்டான வக்காலத்து, அதுக்குண்டான பஞ்சாயத்து, அதுக்குண்டான ஒரு சிரமங்களும், ஒரு அதுக்குண்டான பிரச்சனைகளும், அதுக்குண்டான செலவினமும், அதுக்குண்டான கடனும் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வைத்தியம் பார்க்குறது, குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுறது, இதெல்லாம் பார்த்து நம்ம காலகட்டங்களில் கட்டாயம் நடத்தி நடத்தி கொடுக்குற வாய்ப்பு ஏற்படுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லாங்க. இது ஒரு பதினஞ்சு பேர் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.